நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஆதரவாக யாருடா வக்கீலா இருக்க போறாங்க? எல்லாமே ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே வேலை வெட்டி இல்லாமல் காசை கொடுத்து வாங்கினே இருக்க, அந்த எஸ்எஸ்கேவுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்கு. மறுபக்கம் கோர்ட்ல அடுத்து இந்த அஞ்சலி என்ன சதி வேலை செய்ய போறான்னு சொல்லிட்டு தெரியல. கோர்ட்டுக்கு போயிட்டு இலக்கியா எதானே ஒன்று சொல்லி நிரூபிக்கலாம்னு சொல்லிட்டு எழுவா. அந்த சமயத்துல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒரு டிராமா போட்டு திருப்பி எதனா ஒன்று பண்ற போறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயந்துனே இருக்காரு நம்ம கௌதம். ஆனா இருந்தாலும் நம்ம கௌதமவே இப்ப ஒரு லாயர் வந்து டைரக்டா வந்து அப்ரூவ் பண்றாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்ரோச் பண்றது வேற யாரு, நம்ம சூர்யா தாங்க. சூர்யாவா என்னடா சொல்றா? ஆமா நம்ம இலக்கியா லாயரா இருக்கிறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா கோர்ட்ல வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல இருக்கிறனால இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அவங்களுக்கு ஆதரவா அவங்களே வாதாடுவாங்க, இதை நாங்க எப்படி ஏத்துக்க முடியும், ஏதோ ரெண்டு வார்த்தை பேசுறதுக்குள்ள அதுன்னு லாயரெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நான் இதில் ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்க்கணும் நம்ம தலைவர் சூர்யா வந்துடுறாரு. சூர்யா வந்ததும் அப்படியே சும்மா அல்லுடுது அந்த இடமே, அப்படியே சும்மா கதி கலங்குது. ஒரு பக்கம் கைத்தட்டல் என்ன, அப்படியே சும்மா கூச்சல் என்ன, அப்படியே ஆப்போசிட் லாயர் இருக்கிறாரு. அவர் கம்முன்னு கப்சுப்னு அந்த இடத்துல உட்காந்துறாரு. உனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு நீ பேசினு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை கேட்டதுக்கு சைலண்டா உட்காந்தாரு. ஜட்ஜாமே ஒரு பக்கம் வணக்க வைக்கிறாங்க. உடனே நம்ம கௌதமை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் கௌதம் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறார். கௌதம் அவர் பக்கம் இருக்கிற நியாயம் எல்லாமே சொல்றாரு. இலக்கியா நல்லவே, இலக்கியாவை நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாவமா எல்லாத்தையும் எல்லா உண்மையும் வெளிப்படையா சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன எடுத்துக்க போறாங்க, இதை நியாயமா எடுத்துக்க போறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம அஞ்சலி விசாரி கூப்பிடுறாங்க. அஞ்சலி இலக்கியம் ஒரே தொலை நிக்க வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அஞ்சலி இருந்து இவ்வளவு நம்பி நான் நிக்க மாட்டேன், என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டு, எப்படிம்மா இங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க, உன்னை எதனா ஒண்ணு பண்ணிட்டு அவங்க வெளியே போயிட முடியுமா, வெளியே தான் போக விட்டுரும்லா, நீங்க வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வைக்கிறாங்க. திடீர்னு பேசினுக்கிற போதே அவங்க சைகை பண்றாங்க. உடனே அஞ்சலி வயித்துல இருக்கிற அந்த காத்து பையன் உடனே இழுத்துறாங்க. உடனே பார்க்கணும்னா கையில இந்த தொப்பைக்கெல்லாம் இது பண்ண வைக்குவாங்க இல்லையா, சிக்ஸ் பேக்கெல்லாம், அந்த மாதிரி தொப்பை தெரு மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு துணி பை வச்சுன்னு இருக்காங்க. அதை பார்த்ததும் அப்படியே ஜட்ஜமா ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. என்னமா அஞ்சலி இது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயை திறந்துன்னு பாக்குறாங்க. அப்பதான் உண்மை எல்லாமே வெளிச்சத்துக்கு வருது. உடனே பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் ஒரு பக்கம் என்னடா இது இந்த அளவுக்கு மோசமானவள் அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு பக்கம் பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, ஏன் இப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமா இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களே அவங்க இருந்துன்னு இந்த வக்கீல் வந்து எல்லாத்தையும் திசை திருப்புறாரு. இந்த வக்கீல் எப்படி வாண்டடா அவ்வளோ சீக்கிரம் வரலாம், நீங்க எப்படி அப்ரூவல் பண்ணலாம், இதுக்கெல்லாம் டைமிங் எடுக்காதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவங்களுக்கு வந்து இப்போதைக்கு யாரும் இல்லை, அதனால இவர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இங்க வந்து நோ இது கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, நோட்டீஸ் கொடுத்துட்டாருன்னு. அதை கேட்டதும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வா, இதை ஏன் நீங்க அவங்க சொல்லலை, வக்கீல் இல்லை இல்லைன்னு சொல்லுனீங்க அப்படின்னு மாதிரி கேட்க, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, நான் இப்போ வந்து சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஏன்னா இதுலயும் எதனா ஒரு சதி வேலை செஞ்சு என்ன இதில் வந்து ஆஜராக விடாம எதனா சதி வேலை நடந்திருக்கும், அதனால தான் இந்த மாதிரி நான் யாருக்கிட்டையும் சொல்லலை, இதை பகிர்ந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே இது கரெக்டான விஷயம் தான், இதை ஏ ஏற்றுக்கலாம், இதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வாதாடுற இதை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ யாருக்கு என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை உருவாக்க போறாங்க, எப்படியெல்லாம் இதை சமாளிக்க போறாங்க, இதுதான் இங்க இருக்கிற இப்போதைக்கு குழப்பமான விஷயம். இந்த குழப்பத்தை எப்படி தீர்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, எந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு தருக.